நண்பர்களே, நாம் நிற்கிறது தென்காசியிலேருந்து கரெக்டாக 6 கிலோமீட்டர் கிழக்க பாவூர்சத்திரத்தில் நின்றுருக்குறேங்க. இந்த பாவூர்சத்திரத்தில் அருமையான வீடு, 4.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் அருமையான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. வடக்கு பார்த்து வாஸ்துபடி கட்டப்பட்ட வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு என்ன சொல்கிறது, லோன் போட்டு தாராளமாக நீங்கள் வாங்கிக்க முடியும். அருமையான லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வாங்க இந்த வீட்டுக்குள்ள ஒன்று காமிச்சிடுறேன். நம்ம பார்க்க போகிற வீட்டோட வெளிப்புற தோற்றம் பாருங்கள், செம்மையாக லுக்கிங்காக இருக்குது. இந்த வீடு இன்னும் ஃபினிஷ்ட் ஒர்க் முடியலை, 99% ஒர்க் முடிஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங் இல்லை, ஸ்பேசிஸான கார் பார்க்கிங், இல்லை பெரிய இனோவா காரை நிப்பாட்டலாம். கார் பார்க்கிங் போக சைடில் உங்களுக்கு கார்டன் போடுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. கார் பார்க்கிங் நேராக போனால் ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க. சிட் அவுட் ஸ்பேஸ் நல்லா அருமையாக இருக்குங்க. இல்லை ஒரு கேரளா டைப் மாடலில் போட்டு கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னும் பெயிண்டிங் ஒர்க்லாம் முடியலை, முடிஞ்சால் செம்மையாக லுக்கிங்காக வந்துடும். சிட் அவுட் ஸ்பேஸு, டைல்ஸ் ஒர்க்லாம் பாருங்கள், பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. சிம்பிள் அண்ட் நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சிட் அவுட்லேருந்து நீங்கள் இந்த பக்கம் போனீங்கன்னா, இந்த சிட் அவுட் வந்து போனீங்கன்னா மெயின் தலைவாசல் வந்துடுதுங்க. வடக்கு பார்த்து வந்திருக்கு வாஸ்துப்படி. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16ங்கிற சைஸ் வந்துடுதுங்க. அதில் ஸ்பேசிஸான பெரிய ஹாலு, 16க்கு 16ங்கிற சைஸில் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துட்றாங்க. ஹாலோட ரைட் சைடில் 2 பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. வாங்க பெட்ரூம் பார்ப்போம். ஹாலோட ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. 11க்கு 16ங்கிற சைஸில் அந்த பெட்ரூம் வந்துடுதுங்க. 11க்கு 16ங்கிற சைஸில் பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. இதில் அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. இதில் அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. வாங்க பார்த்துருவோம். அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. காற்றோட ஜன்னல் இருக்குது. பாத்ரூம் ஃப்ளோரிங் எல்லாம் மேட் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையாவே இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேசிஸான பெட்ரூம்ங்க. வாங்க இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஹால் தாங்க இந்த வீட்டில் ஹைலைட்டே. நல்ல ஒரு பெரிய ஹால், 16க்கு 16ங்கிற சைஸில் வந்துடுது. 2 பெட்ரூம் இருக்குங்க. 2 பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸ் வருதுங்க. 10க்கு 11ங்கிற சைஸ் இந்த பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டுங்க. ஒரு பெட்ரூமில் வெஸ்டர்ன் டைப்பு, ஒரு பெட்ரூமில் இந்தியன் டைப்பு கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்க முடியுங்க. ஹாலோட லெஃப்ட் சைடு, தலைவாசலுக்கு லெஃப்ட் சைடில் கிச்சன் வந்துடுது. கிச்சன் வித் டைனிங் ஹால் அப்படின்னு அமைப்போடு வந்துடுதுங்க. பின்வாசல் இருக்குது கிழக்க பார்த்து. ஸ்பேசியஸான கிச்சன் 11க்கு 16ங்கிற சைஸில் வந்துடுதுங்க. கிச்சன் பாருங்கள், ஸ்பேசியஸாக இருக்குது. பெரிய கிச்சன். பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க. இதில் கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா செம்மையாக லுக்கிங்காக இருக்கும் அந்த வீடு பார்த்தீங்கன்னா.
இந்த வீடு நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறது செம்மையாக லுக்குங்க இருக்குங்க. பின்வாசல் கிழக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து சமைக்கிறபடியான வாஸ்துபடி அமைப்போட கொடுத்துருக்காங்க. போர் இருக்குதுங்க, சப்மர்சிபிள் மோட்டார். இந்த ஏரியாவுக்கு தண்ணி செழிப்பாக இருக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பரிடத்தில் வீடியோ அனுப்பி விடுங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நல்ல ஒரு சிட் அவுட் ஸ்பேஸுங்க. அருமையாக ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் நல்லா இருக்குது. இந்த வீடை பொறுத்தளவுக்கு மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துருவோம். இந்த பக்கம் உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பவர் பாயிண்ட்டு, வாட்டர் லைன்லாம் கொடுத்துருக்காங்க. மாடிப்படி கீழே சின்னதாக ஒரு இண்டியன் டைப் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்துடுது. அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருதுங்க. இல்லை ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய இந்த வீடை நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். யாருக்கு உபயோகப்பட்டு நினைக்கிறீங்களோ அவங்க இடத்துல இந்த வீடியோ அனுப்புங்க, ஃபார்வர்டு பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.